அப்போ வந்து சின்ன வீடுன்னு ஒரு படம் Bhagyaraj சார்.
ஆ Bhagyaraj sir
அப்போ ஏவிஎம்மில் அந்த அவர் பிஃபோர் ரிலீஸுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய ரசிகர்களுக்கு வேண்டியவங்களுக்கு படம் போட்டு காமிப்பார். அப்போ உள்ளே போனேன், படம் பார்த்தேன். பார்த்த பிறகு கேட்டார், சின்ன வீடு படம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மற்றவங்களாம் பயந்துட்டாங்க, ஏன்னா ஒரு பெரிய ஆள், எம்ஜிஆருடைய வாரிசுன்னு சொல்லி அவர்கிட்ட பேசுறதுக்கே அச்சம்.
பெரிய டைரக்டர்.
இதில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு சின்ன ஒரு மைனஸ் தெரியுது எனக்கு.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இங்கே இந்த பொண்ணு அன்பான பொண்ணு, யார் ஒய்ஃபு, கொஞ்சம் குண்டாகுது. இதுக்காக இவர் என்ன பண்ணுறாருன்னா வேற ஒரு பொண்ணு கூட பழகிறதா லாஜிக் வச்சுருந்தார்.
சரி.
நீங்கள் கதாநாயகனா இல்லை வில்லன் ஆயிடு. ஓ, அது மைனஸாக இருக்கு. ஆமாம் சார், உங்களுக்கு இமேஜ் வந்திருக்கு, பெரிய ஹீரோ இமேஜ் வந்துருச்சு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஹவுஸ் கவர்மெண்ட் ஹவுசிங் போர்டு வீட்டில் இருக்கேன்.
ஆ ஆ
ஏன்னா ஏதோ ஒரு கார், ஃபாரின் கார் வந்திருந்தா நமக்கு ஏது என்னன்னு தெரியல எனக்கு, இது எதுக்கு வந்திருக்கு, வேறு யாரோ அட்ரஸ் தேடி வந்திருக்காங்களான்ட்டு. சரி, என்ன விஷயம், இதை Bhagyaraj சார் உங்களை கூட்டணும் சொன்னேன். அவர்கிட்ட போகும்போது அவர் ரூமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது அசிஸ்டன்ட் இருக்காங்க அவர்கிட்ட. உள்ளே போகிறதுக்கே எனக்கு அச்சமாக இருந்தது. என்னடா அது, உள்ளே போன உடனே என்னென்ன உட்காரு அப்படின்னாரு. நேற்று நீங்கள் ப படத்தை பார்த்து சொன்னீங்களா, திருப்பி சொல்லுங்கன்னாங்க. இல்லை சார், நான் பார்த்தேன், உங்கள் படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கேன், பட் இதில் மட்டும் இது மைனஸாக தெரிஞ்சுது சார். உடனே இவங்கெல்லாம் அப்படியே நம்மளை வில்லன் மறைக்கிற மாதிரி மறைக்கிறாங்க. பாண்டியராஜன், Parthiban இருந்தார், அப்புறம் கல்யாணம் சார், கோணா சார், பெரிய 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 ரைட்டர் எல்லாம் ஒரு இருபது பேர் உட்காந்துங்கிறாங்க.
ஆ நிறைய பேர் இருந்தாங்க. ஆமாம்.
சரி சார், நான் வரேன் சார், நான் வேலை செய்கிறேன் அப்படின்னாரு.
ஓகே.
உட்காரு. அது ஒரு பதினஞ்சு வருஷம் நான் கவர்மெண்ட்டில் இருக்கும்போது எதிர்பாராமல் ஒரு தடவை நான் கோடம்பாக்கம் பவர் ஹவுஸில் ஹெல்த் இன்ஸ்பெக்டராக இருந்தேன்.
சரி.
அப்போ வந்து சின்ன வீடுன்னு ஒரு படம் Bhagyaraj சார்.
ஆ Bhagyaraj sir.
அது வந்து அவர் அப்போ ரொம்ப பெரிய எம்ஜிஆருடைய வாரிசுலாம் சொல்லி இருக்கிற நேரம், அவருக்கு ஆடியன்ஸ் அதிகம்.
Okay okay.
அப்போ ஏவிஎம்மில் அந்த அவர் பிஃபோர் ரிலீஸுக்கு முன்னாடி என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய ரசிகர்களுக்கு வேண்டியவங்களுக்கு படம் போட்டு காமிப்பார், புது ஆளுங்களுக்கும் போட்டு காமிப்பார்.
ஓ ஓகே ஓகே.
அதை எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு ரசிகர்களாக இருந்தால் கை தட்டிட்டு போயிடுவாங்க அவங்க ரசிகராக இருந்தால்.
இது ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓகே ஓகே.
புதுசாக இருந்தால் ஓப்பனாக ஏதாவது நல்லது கெட்டது சொல்லுவாங்க.
சொல்லு. ஓகே.
இல்லை சார், அந்த படம் மாதிரி இல்லை இந்த படம். அதுக்காக புதுசாக என்ன பண்ணுவார்னா, ஒரு ஐம்பது பேர் கொண்டு வந்து ஃப்ரண்ட் ரோலில் உட்கார வச்சு பிரிவு போடுவார்.
சரி.
அவங்க சொல்கிற ரிப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நல்லா இருந்ததுன்னா அவர் ரிலீஸ் பண்ணுவார். அவங்க ஏதோ ஒரு மாதிரி சொன்னாங்கன்னா ரிலீ கொடுத்துருவார், வேறு யாருக்கா விற்றுருவார். ஏன்னா பிஸ்னஸில் அடிபடும்.
ஓ Okay okay.
Audience pulse கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்போ வந்து எனக்கு கோடம்பாக்கம் பவர் ஹவுஸில் ஒரு தம்பி வந்து, சார் இந்த மாதிரி ஏவிஎம்மில் Bhagyaraj சார் படம் சின்ன வீடு போடுறாங்க, நீ பார்க்க வரீங்களான்னு. இல்லை இப்போ நான் ஹெல்த் இன்ஸ்பெக்டர், எனக்கு கீழே ஏகப்பட்ட ஒரு இரநூறு நூறு இரநூறு பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. நான் காலையில் அட்டனன்ஸு சாயங்காலம் இல்லாமலாம் இருக்குது. அவனு இல்லை சார் Bhagyaraj சார் படம் அவனு எனக்கு பார்த்தேன். சரின்ட்டு மேலேக்கிறவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு சும்மா ஒரு லீவ் மாதிரி போட்டு இங்கே பக்கம் தானேன்ட்டு பார்க்க போயிட்டேன். ஏன்னா பழைய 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 ஆசை இருக்குல்ல, சினிமா ஆசை, அதில் போய் ஆமாம் எப்பயுமே இந்த இது லவ் மாதிரி.
அது சைடில் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் எப்பயுமே.
இது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் குழந்தை குட்டியெல்லாம் பெற்ற பிறகு கூட அந்த பழைய காதலி வரான்னா அப்படியே பார்ப்பான் இல்லையா, அந்த ஃபோட்டோ வேற மறைச்சி வச்சிருப்பான். அந்த மாதிரி தான் நம்ம இந்த அந்த காதலில் தான் நீ நல்லா இப்போ இந்த இந்த மீடியாவில் வந்து இல்லைன்னா இதை விட பெருசாக கூட உங்களுக்கு கிடச்சிருக்கும் இல்லையா.
ஆப்வியஸ்லி ஆப்வியஸ்லி.
ட்ரை ஒரு ஏதோ ஒரு ஆசை. அப்போ உள்ளே போனேன், படம் பார்த்தேன். பார்த்த பிறகு கேட்டார், சின்ன வீடு படம் எப்படி இருக்குன்னு சொல்லி, புதுசாக வந்தவங்க யார் அப்படின்னு கேட்டார், சினிமா இல்லாத அப்படின்னு.
ஆ
இப்போ நாங்களாம் சொன்னோம். அப்படியா எப்படி இருக்குன்னு கேட்டார். இப்போ நமக்கு ஒன்றும் அவர்கிட்ட வேலை செய்ய போகிறது இல்லை, வேறு இடத்துல வேலை செய்கிறேன் கவர்மெண்ட்டில். சரி ஒப்பீனியனை ஓப்பனாக சொல்லுமே, கேட்குறது எதுக்கு, உண்மையாக சொல்கிறதுக்கு தானே அப்படின்ட்டு. மற்றவங்களாம் பயந்துட்டாங்க. ஏன்னா ஒரு பெரிய ஆள், எம்ஜிஆருடைய வாரிசுன்னு சொல்லிடுவேன், அவர்கிட்ட பேசுறதுக்கே அச்சம்.
பெரிய டைரக்டர். ஆமாம் ஆமாம்.
ஸ்டில் எடுத்தால் போதுன்னு வந்துட்டாங்க. நான் என்னை பற்றி நான் இல்லை, நான் வந்து கொஞ்சம் தேரா, நான் யூனியனிஸ்டாக வேறு இருக்கேன் இப்போ கவர்மெண்ட்டில் தொழிலாளர்கள் சங்க தலைவராக இருக்கேன்.
ஓகே ஓகே. ஆ
அதனால் எனக்கு போல்டாக நான் சொன்னேன், சார் உங்கள் எல்லா படத்தையும் பார்த்தேன், பல படங்கள் நல்லா ரொம்ப நல்லாவே இருந்திருக்கு. முந்தானி முடிச்செல்லாம் வந்து பல தடவை பார்த்துருக்கேன், மனுகீதங்கள், அந்த ஏழு நாட்கள், இதெல்லாம் வந்து இதெல்லாம் கதை ஸ்க்ரீன் ப்ளே கரெக்டாக பண்ணுவீங்க. இதில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா ஒரு சின்ன ஒரு மைனஸ் தெரியுது எனக்கு. என்னென்னா அந்த சின்ன வீடு இருக்காங்களே, அவங்க கொஞ்சம் குண்டாக இருக்காங்க, மற்றபடி கேரக்டர்லாம் நல்லா இருக்குது.
ஆ கல்பனா மேமோட கேரக்டர்.
சின்ன சின்ன வீடில் ஒய்ஃபு
கல்பனா மேமோட கேரக்டர்.
கல்பனா கல்பனா ஒய்ஃபு நல்லா இருக்காங்க, குண்டாக இருக்காங்க.
கல்பனா மேம்.
அந்த குண்டாகிறதுக்காக வந்து வேணான்னுட்டு நீங்கள் இன்னொரு பொண்ணு கூட வச்சுருக்கீங்க. கேரக்டர் வந்து கிட்டிருக்கணும் இல்லையா? கேரக்டர் மைனஸாக இருந்தால் பண்ணலாம். இப்போ முந்தான முதல் மரியாதையில் அந்த பொம்பளையே வந்து ஒரு டைப் ஆஃப் கேரக்டர்.
ஆமாம்,
அதனால சிவாஜி சார் வந்து டிவைட் ஆகி ராதா கூட ஒரு அன்பு அன்புக்கு இயங்கிக்கிட்டு போகிறாரு.
அன்புக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே இந்த பொண்ணு அன்பான பொண்ணு, யார் ஒய்ஃபு கொஞ்சம் குண்டாகுது. இதுக்காக இவர் என்ன பண்ணுறாருன்னா வேற ஒரு பொண்ணு கூட பழகிறதா லாஜிக் வச்சுருந்தார்.
சரி,
சார் பொண்ணுகிட்ட குறை இருக்கணும், இல்லை குழந்தை குட்டி இல்லைன்னு இருக்கணும், எதுவுமே இல்லாமல் குண்டாகிறதுக்காக இன்னொரு பொண்ணுகிட்ட தொடர்பு வச்சா நீங்கள் கதாநாயகனா இல்லை வில்லன் ஆயிடுவீங்க இல்லையா?
ஓகே.
அந்த அந்த மைனஸ் கம்மியாக இருக்குல்ல, ப்ளஸ் அதிகமாக இருக்கு.
ம் ம்
அது என்ன எக்ஸசைஸ் போய் பண்ணாக்கா மூணு மாதத்தில் குறைஞ்சிட்டு போகுது உடம்பு இல்லையா?
புரிஞ்சிடும். ஆமாம் ஆமாம்.
அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னும் போது, ஓ அது மைனஸாக இருக்கு. ஆமாம் சார், உங்களுக்கு இமேஜ் வந்திருக்கு, பெரிய ஹீரோ இமேஜ் வந்துருச்சு இல்லையா?
ஓகே.
பெரிய இமேஜ் இமேஜ் அதிகமாக வந்துடும்போது எல்லாத்தையும் ஒத்து கவனிப்பான் இல்லையா? இது எனக்கு என்னமோ அது மைனஸாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ஆ
அதுக்குள்ளேயே அங்கே இருந்தால் சில ரைட்டர்லாம் இருந்தாங்க பக்கத்தில், பெரிய பெரிய ரைட்டர்லாம் அவர் கூட இருப்பாங்க. அவங்க வந்து என்ன எவ்வளோ பெரிய ஆள் அவர், நாங்களாம் அவர் கூட இருக்கிறவங்க, நாங்கள் பெரிய ரைட்டர்ஸ் நாங்கள், நீங்கள் போய் அவர்கிட்ட போய் வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னா என்ன அர்த்தம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ என்கிட்ட கேட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போவேன். சார் அது உங்களுக்கு நீ வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம், நான் வெளியிலேருந்து வரேன், என் மைண்டில் இருக்கிற ஒப்பீனியன் சொல்லிட்டு தான் கேட்குறேன், நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, அதனால் நீ வேலையை பாருங்கன்ட்டு நான் போயிட்டேன்.
ஓகே ஓகே.
நான்
ஓ ஓ. அதுக்கப்புறம் அவர் ரியாக்ஷன்.
அப்புறம் மறுபடியும் காலையில் பார்த்தா ஒரு ஒம்பது எட்டு மணி இருக்கும்.
சரி.
என் வீடு கண்டுபிடிச்சி, நான் ஹவுஸ் கவர்மெண்ட் ஹவுசிங் போர்டு வீட்டில் இருக்கேன்.
ஆ ஆ
ஏனால ஏதோ ஒரு கார், ஃபாரின் கார் வந்திருந்து, அந்த கார் வந்து பாக்யரா பாரதிராஜா சார் வந்து Bhagyaraj சார் கல்யாணத்துக்கு ப்ரெசென்ட் பண்ணதான்.
ப்ரெசென்ட் பண்ணுங்க. ஓகே
ஓ, அந்த கார் வந்து நின்றுது. நமக்கு ஏது என்னன்னு தெரியல எனக்கு, இது எதுக்கு வந்திருக்கு, வேறு யாரோ அட்ரஸ் தேடி வந்திருக்காங்களான்ட்டு. இல்லைங்க, நான் அங்கே குடியிருப்போர் சங்க தலைவர். இல்லை சார், இந்த மாதிரி V.Sekar தலைவர் ஒன்றா தான் தெரியும் எனக்கு, சின்ன வயசுலேயே நான் குடியிருப்போர் சங்க தலைவர், இந்த ஏரியாவில் தலைவர் விடுனா தான் தெரியும் என்ன, வயசே சின்ன வயசு தான் எனக்கு.
ஓகே தலைவர். ஓகே ஓகே ஓகே. சரி.
தான் இல்லைங்க இந்த மாதிரி V.Sekar கார்பரேஷனுக்காரன் அப்படின்னு. சரி என்ன விஷயம்? இதை Bhagyaraj சார் உங்களை கூட்டணும் சொன்னேன். எனக்கு என்னன்னா அன்றைக்கும் வேலை எனக்கு, நான் போகணும், ரொம்ப தூரம் போகணும், கவர்மெண்ட் வேலை இல்லையா. சரி வரேன் அப்படின்ட்டு டக்குன்னு ஒரு டைம் போட்டு நேராக போனேன். அவர்கிட்ட போகும்போது அவர் ரூமில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது அசிஸ்டன்ட் இருக்காங்க அவர்கிட்ட. யார்? Parthiban சார், அவங்க இவங்க இல்லையா, மிகப்பெரிய அசிஸ்டன்ட்லாம் இருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம ஒரு பாண்டியராஜன் என்ன, அதாவது ஆ Parthiban Parthiban இருந்தார்.
Parthiban சார்லாம் இருந்தார். Parthiban sir. ஆ
அப்புறம் கல்யாணம் சார், கோணா சார், பெரிய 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 ரைட்டர் எல்லாம் ஒரு இருபது பேர் உட்காந்துங்கிறாங்க.
நிறைய பேர் இருந்தாங்க. ஆமாம்.
பெரிய ஆள். உள்ளே போகிறதுக்கே எனக்கு அச்சமாக இருந்தது. என்னடா அது, உள்ளே போன உடனே என்னென்ன உட்காரு அப்படின்னாரு Bhagyaraj sir.
Bhagyaraj sir.
உட்காந்தேன். நேற்று நீங்கள் ப படத்தை பார்த்து சொன்னீங்களா, திருப்பி சொல்லுங்கன்னாங்க. இல்லை சார், நான் பார்த்தேன், உங்கள் படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கேன், பட் இதில் மட்டும் இது மைனஸாக தெரிஞ்சு சார் உங்கள் இமேஜுக்கு, அதுதான் நான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லைன்னா. உடனே இவங்கெல்லாம் அப்படியே நம்மளை வில்லன் மறைக்கிற மாதிரி மறைக்கிறாங்க என்னென்ன. அப்போ அவர் சொன்னார், நல்லா சொன்னீங்க, நான் பாராட்டுறேன். என் கூட இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்பலாம் என் கூட பழகிட்டாங்க, குறை சொல்கிறதுக்கு அச்சு போடுவாங்க, இமேஜ்
Okay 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 okay.
என்ன நினைக்க போகிறார் அப்படின்னு நினச்சிடுவாங்க.
தப்பா நினச்சி பாரோ அப்படின்னு.
நீ உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால் நீமான் போட்டு உடச்சிட்டு போயிட்டேன் நீமான்ட்டு. நான் அந்த படத்தை நான் வந்து ரிலீஸ் பண்ணலான்னு நினச்சேன். இதில் ஒரு சின்ன ஓட்டை இருக்குது, சில கரெக்ஷன் பண்ணி நான் விற்றுலான்னே தான் இருக்கேன். ஏன்னா இந்த படம் கொஞ்சம் இப்படி இருக்கும்போது சொந்தமாக ரிஸ்க் எடுக்க வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு.
ஓ
உன்னுடைய அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அது எனக்கு நியாயமாக தெரிஞ்சுது அப்படின்னு பாராட்டினார். சரி சார், நான் வரேன் சார், நான் வேலை செய்கிறேன் அப்படின்னார்.
ஓகே.
உட்காரு, ஏன் அங்கே தான் வேலை செய்வியா, என்கிட்ட வேலை செய்ய மாட்டேன்னு. எனக்கு ஒன்றும் புரியல சார், என்னென்ன சினிமாவில் வேலை செய்யலையான்னு கேட்டேன். சார் எனக்கு முப்பத்தாறு வயசு இல்லையா, பதினாறு வருஷம் கவர்மெண்ட்டில் இருந்துட்டேன், இன்னும் ஒரு நாலு வருஷம் இருந்தால் பென்ஷன் கின்ஷன்லாம் கிடைக்கும் எனக்கு இல்லையா. இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டர்னு ஒன்று கிடைக்கும், இந்த ஹோட்டலுக்கிட்டலாம் போய் செக் பண்ணுவாங்க போவாங்க, அதெல்லாம் கிடைக்கும், ஏதோ அதில் ஓட்டிடுவேன் அப்படின்னாரு. உனக்கு பெரிய வாய்ப்பு வருதியா, இங்கே உட்காந்துங்கிறவங்கள நிறைய பேர் ரெண்டு எம்ஏ ரெண்டு எம்எஸ்சி டாக்டரு எம்எல்ஏ இது எம் வக்கீல் படிச்சவங்களாம் இருக்காங்க அசிஸ்டண்ட்டில். ஏன் அங்கேருந்து வராங்கங்க? சினிமான்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா.
அப்படி இருக்கும்போது உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அப்படின்னாரு. வரலாம் சார், அப்புறம் நிரந்தரமாக இருக்கணும்ல, இது திடீர்னு நாலு மாதம் கழித்து போனால் அப்புறம் புள்ள குட்டியெல்லாம் இருக்கிறாங்க, பொண்ணு வயசுக்கு வந்துடுற அளவுக்கு இருக்குது, கல்யாணம் காட்சிகள்னு ஏதாவது வரும்போது அப்படின்னு.
ஓகே.
இல்லை இல்லை, நான் என்கிட்ட பர்மனெண்ட்டாக. சரி சார், நான் வந்து சேஃப்டி தான் எனக்கு இப்போ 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 முக்கியம், நான் லீவ் ஒன்றா போட்டு வரேன், ஒரு அஞ்சாறு மாதம் உன் கூட இருக்கிறேன், எனக்கு செட் ஆச்சுன்னா நான் வந்துக்கிறேன் அப்படின்னு.
ஆ. இங்கே இருந்துக்கிறேன்.
அப்புறம் சரின்னு அப்புறம் அவர்கிட்ட போனேன். அவர்கிட்ட போய் எங்கே சின்னராசான்னு ஒரு படம், அதில் தான் ஃபஸ்ட்டு. அப்புறம் இது நம்மால் படம் அசோசியேட் டைரக்டர்.
Okay okay.
இந்த ரெண்டு படமே நல்ல ஹிட்டு,
பெரிய பெரிய ஹிட் சார், பெரிய ஹிட்.
பெரிய ஹிட்டு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக ஏதோ எனக்கு வெளியிலேருந்து பாண்டியராஜ படம் பண்ணி ஜெயிச்சிட்டாரு, Parthiban க்கு புதிய பாதை வந்தது அப்படின்னா அப்புறம் Bhagyaraj அசிஸ்டண்ட்டை விட மாட்டாங்களே, பிடிச்சி இழுத்துட்டு போவாங்களே.
Parthiban புதிய பாதை பண்ண
நான் சொ சொல்லியே பார்த்தேன் நான், ஐயோ எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம்லாம் தெரியாதியா, ஸ்கிரிப்ட் தெரியும், கதை நாலேஜ் மட்டும் இருக்குது, மற்றபடி அதிகமாக ஒர்க் பண்ணல.
ப்ரொடியூசர்ஸ்.
அவங்களாம் பாஞ்சு வருஷம் வேலை செய்திருக்கிறாங்க, நான் ரெண்டே படம் தான் வேலை செய்திருக்கேன்னா சொன்னால் யார் கேட்குறாங்க, கூட்டும் போகிறான், அப்புறம் படம் பண்ண டேரக்டர் ஆகிட்டான்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.